Hi guys, good morning. கத்திரிக்காய் நாற்றெல்லாம் இதுலேருந்து ஃபுல்லாக இருந்தது. ஃபுல்லாக இந்த வாட்டர் கேனில் கட் பண்ணி அதில் போட்டது கத்திரிக்காய் விதைங்க, அழுகல் கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஸோ அதுலேருந்து நல்லா முளைப்பு வந்து நாற்றா வந்திருக்கு. இது நல்லா பெருசாகிடுச்சு. அதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோன்னா, இது மாதிரி தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக வந்து கவரு, நம்மகிட்ட என்ன பொருள் கிடைக்குதோ அதில் வந்து மண் ஃபில் பண்ணி அதில் செப்பரேட் பண்ணியிருக்கோம் செடிங்களை. செம்மண் கலவை தான் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் can நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி வாட்டர் can 20 litres இது வந்து வேஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி டாப்பில் அதில் ஒரு 2 செடி வச்சுருக்கோம். இன்னொரு கேன் வந்து பாட்டம் இது ஒன்று கட் பண்ணி அதில் வச்சுருக்கோம். இந்த மண் பானை, மண் சட்டி எது எது வீட்டில் கொஞ்சம் யூசேஜ் இல்லாமல் இருக்கோ அதை வந்து இது மாதிரி ரீயூஸ் பண்ணுற மாதிரி செடிங்களை வச்சுருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் ஓட்டாயிடுச்சுன்னா கூட யூஸ் பண்ண முடியாது மண் பானைன்றதால இந்த வகையில் யூஸ் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த செடிங்க நாற்றெல்லாம் வச்சு ஒரு 1 வீக்கு கிட்டே இருக்கும். இது பாருங்க, பெரிய பானை, இதையும் யூஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு இதுலேயும் வச்சிட்டோம். சில பேர் ரொம்ப யோசிப்பாங்க, க்ரோ பேக்கு வந்து வெளியில் வாங்கணும், காசு கொடுத்து வாங்கிட்டு மண் கலவைலாம் வாங்கணும், வாங்கி ரொம்ப செலவு பண்ணி பண்ணணுன்றதால சில பேர் வந்து செடிங்களே வந்து வைக்க மாட்டாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பொருளுங்களே யூஸ் பண்ணி நம்ம வந்து செலவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வைக்கலாம். மண் வாங்குற மட்டும் செலவு பண்ணிக்கலாம், செம்மண் மட்டும் வாங்கிட்டு கவரு, இது மாதிரி பிளாஸ்டிக்கு வாட்டர் can, வீட்டில் இருக்க பானை, சட்டி, அது மாதிரி ஏதாவது ஒன்றுத்தில் வந்து இது மாதிரி மண் ஃபில் பண்ணி அதில் வச்சு செடிங்களை பராமரிக்கலாம். நம்ம இதிலலாம் வச்சு செடிங்க வந்து அதுலேருந்து காய் காய்ச்சதுன்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, வேறு எதுவும் இல்லை. Thanks for வாட்சிங் கைஸ்.